அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நாளைக்கு பார்த்திங்கன்னா நமக்கு ஆவணி மாதத்திற்குண்டான அமாவாசை வருதுங்க. இந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட பொருளை நம்மளுடைய தலையை சுற்றி போடுவதன் மூலமாக நம்ம பாடாய்படுத்திட்டு இருக்கிற அத்தனை விஷயங்களும் வந்து பஞ்சாய் பறந்து போகும் என்பது குறித்து நேற்று இரவு வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது மறக்காமல் பாருங்கள். ரொம்ப ரொம்ப எளிய பொருள் தான், ரொம்ப சிம்பிளான பரிகாரம். நாளை மாலை 6 மணிக்கு மேலே செஞ்சிங்கன்னாவே போதும். பார்த்து அது என்னன்னு வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அந்த பொருள் உங்கள் வீட்டில் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வாங்கிட்டு வந்து வைப்பதற்கும் ஈஸியாக இருக்கும். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதத்தின் முதல் தேதி ஞாயிற்றுக்கிழமை. ஒவ்வொரு மாதத்தின் முதல் தேதியுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ரொம்பவும் விசேஷமானது அப்படின்னு வந்து சொல்லலாம். அது தமிழ் மாதமாக இருந்தாலும் சரி, ஆங்கில மாதமாக இருந்தாலும் சரி. ஏன்னா அந்த மாத துவக்கத்தில் அந்த முதல் தேதி வந்து நம்ம எந்த விஷயத்தை செய்கிறோமோ அது வந்து அந்த மாதம் முழுவதும் வந்து தொடரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால தான் அந்த அன்னைக்கு குறிப்பிட்ட சில மங்கள பொருட்கள் வாங்குவது, ஆடை ஆபரணங்கள் வாங்குவது, கோவிலுக்கு போயிட்டு வர்றது, இல்லை கல்லுப்பாவது வாங்கி வீட்டில் வைக்கிறது, இதெல்லாம் வந்துட்டு செய்வாங்க. அதன்படி பார்க்கும்போது நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருட்களை வந்து வாங்கி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் இந்த முதல் தேதி ஞாயிற்றுக்கிழமை வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா வாரத்தின் 7 நாட்களில் முதல் நாள்னு பார்க்கும்போது இந்த ஞாயிற்றுக்கிழமை கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த நாளே இந்த 1ஆம் தேதி வந்திருக்கிறதும் ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, இப்போ இந்த மாதம் முழுவதும் நமக்கு வந்து பணத்திற்கு எந்த பஞ்சமும் வரக்கூடாது, வந்து கை நிறைய சேர்ந்துக்கிட்டே இருக்கணும், கடன் வாங்கும் நிலை வந்து வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இப்போ நான் சொல்கிற இந்த மெத்தடை வந்து செஞ்சீங்க அப்படின்னாவே போதும். ஏன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இப்போ 1ஆம் தேதி வந்துட்டு சம்பளம் வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 10 நாள் வந்து அந்த சம்பள பணமானது அவங்களுக்கு ஒரு சரியாக வரும். இன்னும் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு 20 நாள் வரைக்கும் அதை வந்து வச்சுக்குவாங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சூழ்நிலையில் கடன் வாங்கினாதான் மீதி 10 நாட்களை ஓட்ட முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலை வந்துடும். அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் 30 நாட்களுமே நம்ம கையில் தாராளமாக பணம் பொருளுக்கிட்டே இருக்கணும், வந்து ஒரு தட்டுப்பாடுங்கிறது வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மெத்தடை வந்து நான் சொல்ல போகிறேன். இதில் உங்களுக்கு நான் சில முக்கியமான குறிப்புகள் எல்லாம் சொல்ல போகிறேன். அதையும் வந்துட்டு நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு செய்கிறது நல்ல பலனை கொடுக்கும். ஒன்று ஒன்றா வந்து பார்க்கலாம். சரி, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையே இருக்கிறதுனால நிறைய வீடுகளில் வந்துட்டு அசைவம் வந்து செஞ்சுருப்பீங்க, சாப்பிட்ருப்பீங்க. அப்போ அதெல்லாம் வந்து இந்த மெத்தடை செய்வதற்கு தடையாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் எந்த ஒரு தடையுமே கிடையாது. ஏன்னா நம்ம இன்றைக்கி வந்து எந்த ஒரு பூஜை புனஸ்காரங்களும் செய்ய போகிறது கிடையாது.
ஒரு பெஸ்ட்டான மணி அட்ராக்ஷன் மெத்தடு தான் பண்ண போகிறோம். அதனால் இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமானாலும் தாராளமாக செய்யலாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நான்வெஜ் சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு போன்றவற்றில் நீங்கள் சிக்கியிருந்தீங்க அப்படிங்கும்போது அப்பவும் வந்து செய்யலாம். இப்போ நீங்கள் ஊரில் இருக்கீங்க, அம்மாவுடைய ஊரில் இருக்கீங்க, சொந்தக்காரங்களுடைய வீட்டில் இருக்கீங்க, அங்கேருந்து செய்யலாமான்னு கேட்டால் நீங்கள் அங்கேருந்தும் செய்யலாம். நான் சொல்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு வாய்ப்பு அமையுது, அந்த பொருட்கள் கிடைக்குது அப்படிங்கும்போது நீங்கள் அங்கேருந்தும் கூட தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு நீங்கள் எந்த ஒரு நேரம் காலமே பார்க்க தேவையில்லை. இப்போது இந்த நிமிடம் நீங்கள் வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு செய்வதற்கு வாய்ப்பு அமைஞ்சிச்சுன்னா கூட அந்த நிமிஷமே வந்துட்டு நீங்கள் செய்யலாம், நல்ல பலன் கிடைக்கும். சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் நமக்கு பட்டை பொடி வந்து தேவைப்படுது, சின்னமன் பவுடர் வந்து தேவைப்படுது. இப்போ டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா இந்த பட்டை வந்து பொடியாகவே வந்து கிடைக்குது. அப்படி உங்ககிட்ட அந்த மாதிரி பவுடர் இல்லைங்கும்போது ஒரு சிறு துண்டு பட்டையை எடுத்துட்டு நம்ம இந்த இஞ்சி பூண்டு தட்டுறோம் இல்லையா, அந்த கல்லை வச்சு நல்லா கொட்டி ஓரளவுக்கு பவுடர் வந்து நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து 1 ரூபாய் நாணயம் வந்து எடுத்துக்கோங்க. 1 ருபி காயின் வந்து எடுத்துக்கோங்க. 1 ருபி காயின் கிடைக்காதவங்க 2 ருபீஸ் 5 ருபீஸ்ன்னு ஏதாவது ஒரு காயின் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெட் கலர்லேயோ அல்லது க்ரீன் கலர்லேயோ இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பண அவசியத்தை ஈர்த்து தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ நான் சொன்ன பொருட்களை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. அது எந்த ரூமாக இருந்தாலும் சரி, பெட்ரூமாக இருக்கலாம், ஹாலாக இருக்கலாம், பூஜை அறையாக இருக்கலாம், இல்லை மொட்டை மாடியாக இருக்கலாம், பால்கனியாக இருக்கலாம். எங்கே உட்காந்தா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்குமோ அங்கே வந்து நீங்கள் உட்காந்துக்கோங்க. உங்களுடைய ரெண்டு கைகளையும் முதல்ல சோப்பு போட்டு நல்லா வந்து கழுவிட்டு வந்து ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. அதன் பிறகு அமைதியாக உங்களுடைய மூச்சை நல்லா இழுத்து விட்டு நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு மனசில் எந்த ஒரு குழப்பங்களும் கவலைகளும் இல்லாத மாதிரி பார்த்துக்கிட்டு நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்கள். முதல்ல அந்த பட்டை பொடி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து உங்களுடைய இடது கையில் வந்து கொட்டிக்கோங்க. அதாவது லெஃப்ட் ஹேண்டில் உள்ளங்கையில் வந்துட்டு கொட்டிக்கோங்க. அடுத்து 1 ருபி காயின் இருக்குது இல்லையா, அந்த 1 ருபி காயினில் 1ன்னு போட்டிருக்கு பாருங்க, அந்த இடத்துல நீங்கள் இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து வரைஞ்சிக்கோங்க. இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முடிவில்லாத பணவரவை ஏற்படுத்தி தரக்கூடியது அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இதை வந்துட்டு நீங்கள் இந்த 1ங்கிற இடத்துல வரைஞ்சிக்கோங்க. அதன் பிறகு இந்த 1 ருபி நாணயத்தை இந்த பவுடர் போட்டு வச்சோம் பார்த்தீங்களா, பட்டை பொடி, அது மேலே வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா ரெண்டு புறமும் வந்து அப்ளை பண்ணுங்கள். இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் மேலேயும் நல்லா படுற மாதிரி வைங்க. அதன் பிறகு திருப்பி இந்த பக்கம் வந்து வைங்க. நல்லா ரெண்டு புறமும் வந்து அப்ளை ஆகணும். இப்போ உங்களுடைய இன்னொரு கையினுடைய இந்த ஆள்காட்டி விரல் இருக்குது இல்லையா, பாயிண்டிங் ஃபிங்கர், அந்த ஃபிங்கர் வச்சு அந்த காசை வந்து நீங்கள் அப்படியே மெதுவாக வந்து ரொட்டேட் பண்ணுங்கள். அதாவது நல்லா வந்து பட்டை பொடி படுற மாதிரி அப்படியே வந்து நீங்கள் ரொட்டேட் பண்ணுங்கள். பண்ணும்போது நான் சொல்கிறத வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. September cash everyday rush, September cash everyday rush, September cash எவ்ரிடே ரஷ் இதை வந்து சொல்லுங்கள். இது பார்த்திங்கன்னா பண வரவிற்குண்டான ஒரு சுவிட்ச் வேர்டு அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வந்து செப்டம்பர் மாதத்திற்குண்டான ஒரு சுவிட்ச் வேர்டு. இப்போ இதை நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு, இவ்வளவு கணக்கு அப்படின்ட்டு கிடையாது, எந்த அளவுக்கு சொல்வதற்கு உங்களுக்கு வசதிப்படுதோ அந்த அளவுக்கு வந்துட்டு நீங்கள் இதை சொல்லுங்கள். இது பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு செப்டம்பர் மாதத்தில் எந்த ஒரு பண பற்றாக்குறையும் இல்லாத மாதிரி பார்த்துருக்கு. ஏன்னா லாஸ்ட் இயர் கூட இது மாதிரி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன், நிறைய பேர்த்துக்கு நல்ல ரிசல்ட் கிடச்சிச்சு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால் நீங்கள் வந்து இந்த வார்த்தையை பயன்படுத்துங்க. அடுத்து இன்னொரு கூடுதலாக இந்த வார்த்தையும் சொல்லித்தரேன், இதையும் கூட நீங்கள் வந்துட்டு பயன்படுத்தலாம். அது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இது மாதிரி மணி ரொட்டேட் பண்ணும்போது நம்ம வந்துட்டு ஐ ஆம் அ மணி மேக்னெட், அதாவது நான் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன், இந்த மாதிரி வார்த்தைகளை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்தலாம். அடுத்து இன்னொரு வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறதுனால நம்ம கோல்டன் சன்ரைஸ் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுறது இன்னும் சிறப்பான பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் golden sunrise jackpot, golden sunrise jackpot, golden sunrise jackpot இந்த வார்த்தையை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்தலாம். சரி, இப்போ நான் இத்தனை வார்த்தைகள் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இது எல்லாமே சொல்லலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக வந்துட்டு சொல்லலாம். இல்லைன்னா ஏதாவது ஒன்றாவது நீங்கள் சொல்லுங்கள். ஆனால் கண்டிப்பாக வந்துட்டு September cash everyday rush இதை வந்து கண்டிப்பாக வந்துட்டு சொல்லுங்கள். இப்போ அதன் பிறகு இப்போ இந்த பட்டை பொடி தூவிய இந்த காசை உங்களுடைய பர்ஸில் நீங்கள் அப்படியே வந்து வச்சுக்கணும். ஒரு மாதம் வரைக்கும் இந்த காசை வந்து நீங்கள் செலவு பண்ணாத மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ பர்ஸில் வச்சா எனக்கு வந்து செலவாயிடும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை தனியாக அடையாளப்படுத்துவதற்காக ஒரு சின்ன பாலித்தீன் கவர்லேயோ இல்லை ஒரு பேப்பர்லேயோ இந்த 1 ரூபாயும் அந்த பட்டை பொடியும் நீங்கள் வச்சு ஒரு பேக்கெட் மாதிரி பண்ணிவிட்டு அதை கூட நீங்கள் பர்ஸில் வச்சுக்கலாம். அப்படி வைக்கும்போது அது தனியாக நம்மளுக்கு அடையாளமாக தெரியும், அதை நம்ம எடுத்து செலவு பண்ணக்கூடாதுன்ட்டு தெரியும். இல்லை அந்த மாதிரி வைக்க முடியாது, எப்படி வச்சாலும் நான் வந்து செலவு பண்ணிடுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க பேசாமல் உங்களுடைய பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுடுங்க. மொத்தத்தில் அந்த 1 ருபி காயின் வந்து நம்ம செலவுக்கு எடுக்கக்கூடாது, இந்த மாதம் முழுவதும் வந்து எடுக்கக்கூடாது. ஏன்னா இதுக்கு தான் வந்து நம்ம அந்த பவர் கொடுத்து வச்சுருக்கோம். அதனால் அதை நம்ம பத்திரமா வந்து வச்சுக்கணும். இந்த மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் வேணும்னா நீங்கள் அதை ஏதாவது ஒரு செலவு பண்ணும்போது சேர்த்து கூட அந்த பணத்தையும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நான் சொன்ன இந்த மெத்தடையும் இந்த சுவிட்ச் வேர்டையும் மட்டும் நீங்கள் இன்றைக்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி லேட்டாக தான் இந்த வீடியோ பார்க்குறீங்க, நைட்டு தான் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் எந்த நேரத்தில் பார்த்தீங்கனாலும் சரி, இந்த முதல் தேதி முடியறதுக்குள்ளே நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக இந்த மாதமானது உங்களுக்கு நல்ல ஒரு அபரிமிதமான பணவரவை ஏற்படுத்தி தரும். கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு வரவே வராது. நிச்சயமாக நல்ல மாற்றம் வந்து தெரியும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.